Hi and hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி சூப்பரான வெந்தயக்கீரை பருப்பு கடையல், அதாவது வெந்தயக்கீரை கடையல் இல்லை வெந்தயக்கீரை குழம்பு எது வேணால் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வெந்தயக்கீரை பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை எடுத்து ஆஞ்சி கழுவி நல்லா தண்ணியே இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கோம். இது எப்படி அளவு பார்த்திங்கன்னா ஒரு கட்டு ரெண்டு கட்டு எவ்வளோ வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் ஆஞ்சி எடுத்ததுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு இந்த மாதிரி எடுத்து கையில் பிடிச்சோம் அப்படின்னா 2 கைப்பிடி அளவுக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து கீரை இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கீரை ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கோம். இது வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்கும் துவரம்பருப்பு. இப்போ இதில் குக்கர் சேர்த்துக்கப்புறம் பருப்பை ஒரு டைம் நல்லா கழுவிட்டு நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க. அதாவது பருப்பு நல்லா கரைஞ்சி வர மாதிரி நல்லா விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா 3 விசில் விட்டாச்சு. விசிலும் அடங்கிருச்சு. விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பருப்பு வந்து நல்லாவே வெந்திருந்தது. அதோட கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வந்து பருப்பு வெந்ததுக்கப்புறம் ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இல்லை தண்ணி மாதிரி தான் இருக்குது அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. ஸோ பருப்பு வந்து ஓரமாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, 6-7 பூண்டை தட்டி அதை இதில் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி பூண்டு வந்து கொஞ்சம் வணங்குற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் போல் பூண்டு நல்லா வணக்கியாச்சு. அடுத்து இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வணங்கி வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் ஒரு கலர் கலரி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்திங்க அப்படின்னா 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி அதை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. தக்காளி நம்ம சேர்க்கறனால கீரையோட கசப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாயிரும். அதனால் நம்ம 3 தக்காளி சேர்த்துருக்கோம். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தக்காளி நல்லா வணங்குற வரைக்கும் நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளியும் நல்லா வணங்கிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வணக்கிக்கோங்க. அடுத்து இதில் கீரையை சேர்த்துக்கலாம். கீரையும் பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணிலாம் போட வேணாம். கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி முழு முழுசாக ஆஞ்சதை அப்படியே போட்டுக்கோங்க. கீரையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதை ஒரு 3 நிமிஷம் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், கீரை நல்லா வெந்திருக்கு. இதை வந்து எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், கீரை வெந்திருக்கா அப்படின்னு. ஸோ கீரை வேகிற வரைக்கும் கூட நீங்கள் குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீரை நல்லா குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்து ஒரு கொதி விட்டுக்கோங்க. இப்போ கிளறும் போதே தெரியும் ரொம்ப திக்காக இருக்கா இல்லை கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கா அப்படின்னு. ஸோ இது ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா ஆஃப் பண்ணக்கப்புறம் இன்னும் திக்காயிரும். இந்த வெந்தயக்கீரை துவரம்பருப்பு கடைசல் வந்து கொஞ்சம் மீடியமாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப திக்காக இருந்ததுன்னா ஒரு கப் அளவுக்கு சுடுதண்ணியை சேர்த்து, அதாவது இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா சரியாக போயிடும். ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை பருப்பு கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த வெந்தயக்கீரை பருப்பு கடையல் செய்யறது ரொம்ப ஈஸி. வாரத்தில் ஒரு நாளாவது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் மெயினான விஷயம் வெந்தயக்கீரையை கட் பண்ணக்கூடாது. அது கூடவே கொஞ்சம் தக்காளி சேர்த்து போட்டோம் அப்படின்னா அதோட கசப்பும் தெரியாது. இந்த வெந்தயக்கீரை பருப்பு கடையல் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வெயிட் வெயிட் வெயிட், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஈஸியான சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.